விநாயகா நமோ. கச்சபேஸ்வரர் ஆலயத்தில் வாழ்கின்ற பஞ்சசந்தி விநாயகா நமோ. மகா கணபதே நமோ. கச்சபேச விநாயகா நமோ. மகா கணபதே நமோ. ஓம் விநாயகா நமோ. எல்லாம் நல்லா சேவிச்சிங்க, எல்லாம் நல்லா வேண்டிக் கொள்ள வேண்டும்.
கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ. கணபதே கணபதே கணபதே.
இந்த பொம்மலாட்ட நிகழ்ச்சி சீரும் சிறப்பாக நடைபெற தாங்களும் கலந்து கொள்ள வேண்டும் விக்ன விநாயக பெருமானே.
பக்தா, நீ கேட்டுக்கொண்டபடியே உமக்கு
தெய்வமும் குழந்தையும் ஒன்று என்று கூறுவார்கள். இங்க பொம்மை வடிவத்தில் கோபுரத்தில் என்ன இருக்கு பார்த்தீங்களா? ஃபுல்லா எல்லாமே சுவாமிகளா இருக்கும். உள்ளே இருக்கிறது அதே போலதான் இவர் பொம்மை விரதம் இருந்து செய்யக்கூடிய அத்தனை பொம்மைகளும் இங்கு வந்திருக்கின்றன. அதற்கு தீபாராதனை முதல்ல இப்பொழுது நடக்கிறது. நல்லா வேண்டிக்குங்க, எல்லா ஞானமும் உண்டாகட்டும்.
Ananya பொம்மலாட்ட பாரு வா.
ஓம் விக்ன விநாயகா நம ஓம் மகா கணபதே நம ஓம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை கூறு மெய்த்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன்.
இங்க பாரு Ananya, இங்க பாரு.
கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் லோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஓம் பஞ்சசந்தி விநாயகா நம ஓம். மகாகணபதே நம ஓம். அரசமர விநாயகா ஆலமர விநாயகா நம ஓம். கை தலை நிறை கணபதே நம ஓம். செல்வ விநாயகா நம ஓம். பாலகா, உன்னுடைய பக்தியை கண்டு யாம் மெச்சினோம். நீ கேட்டபடியே உமக்கு எல்லா வரமும் யாம் தந்தோம். சென்று வருவாய் பாலகனே, சென்று வருவாய். ஆஹா, அப்படியே சென்று வருகின்றேன் ஐயனே. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
வா. ஆயா கால் வலிக்குது.
ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார் எங்கள் வீட்டு பிள்ளையார், பிள்ளையார் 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 பிள்ளையார். வணக்கம், சென்று வருகின்றேன் ஐயனே.
சென்று வருவீர் நாம.
அடுத்தபடியாக பபுன் வந்தனமே வந்தனம் எங்கள் வந்தனம், பொம்மலாட்டம் காண வந்த உங்களுக்கு வந்தனம்.
வந்தனமே வந்தனம் எங்கள் வந்தனம், பொம்மலாட்டம் வந்தனமே வந்தனம் எங்கள் வந்தனம், பொம்மலாட்டம் காண வந்த உங்களுக்கு வந்தனம். பாட்டு பாடி ஆட்டமாடி பொம்மலாட்டம் ஆடி கொண்டு வந்தேன் ஐயா. பாட்டு பாடி ஆட்டமாடி பொம்மலாட்டம் ஆடி கொண்டு வந்தேன் ஐயா. நன்றி வந்தனம் எங்கள் வந்தனம், நன்றி வந்தனம் எங்கள் வந்தனம், நன்றி வந்தனம் எங்கள் வந்தனம். வாருங்கள் வாருங்கள் வாருங்களே, பொம்மலாட்ட நாடகத்தை பாருங்களே. வாருங்கள் வாருங்கள் வாருங்களே, பொம்மலாட்ட நாடகத்தை பாருங்களே. நன்றி வந்தனம் எங்கள் வந்தனம், நன்றி வந்தனம் எங்கள் வந்தனம், நன்றி வந்தனம் எங்கள் வந்தனம், நன்றி வந்தனம்.
வணக்கம் உங்கள் அனைவரையும் வருக வருக என இரு கரம் கூப்பி எங்களது கும்பகோணம் ஸ்ரீ முருகன் சங்கீத பொம்மலாட்ட குழுவின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். பொம்மலாட்டம் என்பது ஒரு அற்புதமான கலை. இறைவன் பகவானுடைய மிகவும் பிடித்தமான கலை பொம்மலாட்ட கலை. ஏனென்றால் ஏமாத்திட்டு போற கலை கிடையாது. ஒருவர்கள் 10 வேலை செய்து கொள்ள வேண்டும். உள்ள வந்து பார்த்தா தான் தெரியும் அதோட கஷ்டம். அந்த காலத்துல பொம்மலாட்டம் பண்ணாங்கன்னா அது வேற. இப்பெல்லாம் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் நிறைய ஒரு 20 பேர் 30 பேர் இருந்தால் தான் பொம்மலாட்டம் பண்ண முடியும். அந்த அளவுக்கு பொம்மலாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இங்க ரொம்ப குறைந்த நபர்கள், கிட்டத்தட்ட ஒரு 6 பேரை வச்சு தான் இங்கே இந்த பொம்மலாட்ட நிகழ்ச்சி நடக்குது. எதுவுமே கேசட்டு கிடையாது, எல்லாமே லைவ். பாடல்கள் பாடுவது சரிதான், வச்சனம் பேசுவது, இசை இசைப்பது, தபேலா கருவிகள், இது மாதிரி ஹார்மோனியம், கீபோர்டு, மிருதங்கம் எல்லாமே ஒரிஜினல் தான், எதுவும் டூப்ளிகேட் கிடையாது. ஏனென்றால் நமது பகவானுக்கு எது பிடித்தது மிகவும் நாதஸ்வரம், தவுல், மங்களகரமான வாத்தியம். அந்த வாத்தியம் முதல்ல உடல் வாசிக்கணும் சுவாமி புறப்பாடு அப்போ, அப்பதான் சுவாமி வெளியில வருவார். அதே போல பொம்மலாட்ட கலை ரொம்ப ரொம்ப அம்பாளுக்கு, பகவானுக்கு, எம்பிரானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. கூத்துக்கலையிலே சிறந்த கலை இன்றைய தினம் திருவாதிரை நன்னாள். நடராஜ பெருமானுக்கு கூத்தன் என்று ஒரு பெயர் உண்டு. அந்த கூத்துக்கலையிலே முதல் கலையான வடிவமான அற்புதமான ஒரு கலை பொம்மலாட்ட கலை.
பாவை கூத்து என்று கூறுவார்கள். பாவை என்றால் என்ன? பாவை என்ன என்னது? பாவை என்ன பொம்மை. பாவை என்றால் பெண் என்று ஒரு பொருள் உண்டு. அந்த பெண்ணானவள் இந்த உலகத்தில் பெண் என்றால் யார்? அன்னை, தாய். அவங்க இல்லைன்னா எதுவுமே கிடையாது. பாலூட்டி, தாளாட்டி, சீலாட்டி எல்லாமே செய்யறதெல்லாம் அம்மா தான். அப்பா என்ன சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுப்பார். அது அப்புறம் பத்திரமாக நம்மளை எல்லாம் பாதுகாப்பதே அன்னை தான். நம்ம அன்னை இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அதனால முதலில் தாயை, அம்மாவை வணங்கணும். அதனால பாருங்க, எந்த ஆலயத்தில் போனாலும் முதல்ல பத்திரிக்கை அடிச்சிருப்பாங்க பாருங்க, சுந்தராம்பிகை கச்சபேஸ்வரர்னு தான் இருக்கும். சுந்தராம்பிகை உடனுரை கச்சபேஸ்வரர். நீங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர். எந்த கோவிலில் போனாலும் அம்பாளுடைய பேர் முதல்ல இருக்கும். அதே போல இங்கே திருமால் ஆமை வடிவத்தில் கச்சமாக அவதாரம் எடுத்து சிவபெருமானுக்கு வணங்கிய ஸ்தலம். அப்பேற்பட்ட ஸ்தலம் கிடைக்காது. இந்த ஸ்தலத்தில் நாம் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடக்கும். பொம்மலாட்டம் என்பதும் இறைவனுக்கும் பகவானுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அதே போல இந்த பொம்மைக்கும் பகவானுக்கும் நிறைய தொடர்பு. என்ன பகவானுக்கும் நமக்கும் தொடர்புனாக்கா, ஸ்ரீமன் நாராயணன் 10 அவதாரங்கள் எடுத்தார். அந்த 10 அவதாரத்தில் ஒரு அற்புதமான அவதாரம் என்ன அவதாரம்? கிருஷ்ண அவதாரம். அப்ப பாக்கி அவதாரம்லாம் என்னன்னு கேட்குறீங்களா? எல்லா அவதாரம் சிறப்பு தான். அந்த கிருஷ்ண அவதாரம் எடுக்கும் பொழுது இந்த பொம்மலாட்ட கலையை பற்றி அற்புதமாக சொல்லப்படுகின்றது அந்த இடத்துல.